மூன்றாவது முறையும் ஆட்சிக்கு வந்திருக்கும் மத்திய அரசு இரண்டாவது முறையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையே நிதியமைச்சராக நியமித்திருக்கிறது. அவர் தேர்தலுக்கு முன்பு தற்காலிகமான ஒரு பட்ஜெட்டை படித்தார் என்றாலும் தேர்தலுக்கு பின்பு தற்போது ஐந்தாண்டு திட்டங்களை வகுத்து அதில் இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டை அறிவித்திருப்பதாக சொல்கிறார்கள். அவரின் பட்ஜெட் எந்த அளவுக்கு நாட்டிற்கும் நமக்கும் பலன் அளிக்கும் என்பதை முதல் மேலோட்டமான ஒரு கண்ணோட்டமாக இதை பார்க்கிறோம். அகழ்ந்த பெரிய ஆராய்ச்சிகள் எல்லாம் இல்லை, மேலோட்டமாக ஒரு பார்வை மட்டும்தான். என்ன என்று நாம் பார்ப்போம், வாருங்கள். முன்னதாக மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஆறு முறை பட்ஜெட் தாக்கல் செய்து சாதனை படைத்திருந்தார். அந்த சாதனையை இப்போது முறியடித்து நிர்மலா சீதாராமன் ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்து சாதனை படைத்திருக்கிறார். மூன்றாவது முறை ஆளுங்கட்சி ஆட்சிக்கு வந்து அடுத்த ஐந்தாண்டிற்கான திட்டம் போடப்பட்டது. அதில் முதல் ஆண்டின் திட்டமும் செலவினங்களும் புதிய வரிகளும் சலுகைகளுமாக புதிய பட்ஜெட் தயாராக்கி அறிவித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட ஆட்சியை காப்பாற்றும் பட்ஜெட் என்று இதை சொல்லும் போதே பரவாயில்லை என்றே தோன்றுகிறது. அது எந்த அளவுக்கு நமக்கு பயனை தருகிறது, பரவாயில்லையா, அதன் பயன் என்னது, நாட்டிற்கு நன்மை தரும் அளவில் எப்படி இருக்கிறது என்பதை மேலோட்டமாக மட்டுமே பார்ப்போம். நமது நிதியமைச்சர் சீதாராமன் அவர்கள் அப்படி என்னதான் புதிய பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். வரிவிலக்கின் வரிவிலக்கின் எல்லையை மூன்று லட்சம் வரை உயர்த்தி இருக்கிறார்கள். மூன்று முதல் ஏழு லட்சம் வரை ஆண்டு வருமானம் உள்ளவர்கள் ஐந்து சதவீதம் வரையும், ஏழு முதல் பத்து வரை பத்து சதவீத வரையும், பத்து முதல் பனிரெண்டு வரை பதினைந்து சதவீத வரியும், பனிரெண்டு முதல் பதினைந்து வரை இருபது சதவீத வரியும், பதினைந்திற்கு மேல் ஆண்டு வருமானம், அதாவது பதினைந்து லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் உள்ளவர்கள் முப்பது சதவீதம் வரியையும் செலுத்த வேண்டும் என்று புதிய பட்ஜெட் சொல்கிறது. இ காமர்ஸ் வியாபாரத்திற்கான டாக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ் என்ற டிடிஎஸ்ஐ குறைத்திருக்கிறார்கள். குடும்ப பென்ஷன்தாரர்களின் எல்லை பதினைந்தாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரமாக உயர்த்தி இருக்கிறார்கள். வருமான வரியின் புதிய ஸ்டாண்டர்ட் முறையை பின்பற்றுபவர்களுக்கு இது பயனளிக்கும் வகையில் ஐம்பத்தி ஐயாயிரத்திலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரை எல்லை நிர்ணயித்திருக்கிறார்கள். கார்பரேட் வரி குறைத்திருக்கிறார்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான கார்பரேட் டாக்ஸ் என்பதை முப்பத்தைந்து சதவீதமாக குறைத்து நிர்ணயித்திருக்கிறார்கள். கடல் சார்ந்த வளம் தொழில் ஏற்றுமதியை கூட்டும் பொருட்டு அதன் வகையில் வரி சலுகைகளும் அளித்திருக்கிறார்கள். மீனின் உணவு உட்பட மூன்று பொருட்களுக்கு இந்த வரி சலுகைகள் பயன்படும் என்று சொல்கிறார்கள். கருணை அடிப்படையிலான செயல்பாடுகளுக்கான பண பரிவர்த்தனைகளுக்கு வரி விலக்கு அளித்திருக்கிறார்கள். வருமான வரி சட்டங்களில் மாற்றங்களையும் புகுத்தியிருக்கிறார்கள். வரி செலுத்துபவர்களில் மூன்றில் இரண்டு பேர் புதிய வரி செலுத்தும் முறையை பின்பற்றுவதாகவும் அதை பயன்படுத்துவதாகவும் குறிப்பிடுகிறார்கள். வரி கணக்குகள் சமர்ப்பிப்பது காலதாமதம் ஏற்பட்டால் முன்பு கிரிமினல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன, இனி அது இருக்காது என்று விலக்களித்திருக்கிறார்கள்.
கூரையில் வீட்டின் கூரையில் நிறுவப்படும் சூரிய ஒளி மின்சாரத்திற்கு முன்னூறு யூனிட் வரையிலான மின்சாரம் அமைப்பதற்கு இலவசமாக வழங்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். துணி வகைகளுக்கு விலை குறையும், பிளாஸ்டிக் பொருட்களின் விலை அதிகரிக்கும். விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமான நிதிக்கு பத்தாயிரம் கோடி ரூபாயின் வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டு அமைத்திருக்கிறார்கள். புனரமைப்புகள், ஆராய்ச்சிகள் போன்றவற்றை ஊக்கப்படுத்த அனுசந்தான் நேஷனல் ரிசர்ச் ஃபண்டுகளும் உண்டு. அடிப்படை ஆராய்ச்சிகளுக்கு தேவைப்படும் புரோட்டோடைப் டெவலப்மெண்ட்டுகளுக்கும் இந்த ஃபண்டுகளை பயன்படுத்த முடியும். மொபைல் போன் மற்றும் சார்ஜர்களுக்கு விலை குறையும். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்றவற்றிற்கு விலை குறையும். புற்றுநோக்கியான முக்கியமான மூன்று இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு சுங்க வரியை விலக்களித்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகை ஆறாயிரம் என்பது தொடர்ந்து கிடைக்கும். நலந்தா பல்கலைக்கழக வளர்ச்சிக்கு முன்னுரிமை. கயா, போத்கயா நவீனப்படுத்தப்படும். இயற்கை பேரிடர் எதிர்கொள்ள பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் பீகாருக்கு சிறப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. பீகாரில் இரண்டு கோயில்களுக்கும் புனரமைப்பதற்கும் சீரமைத்து அவற்றை நவீனப்படுத்த நிதி வழங்கப்படும். நகரங்களின் மேப்புகள் டிஜிட்டல் செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ள பீகார், அசாம், ஹிமாச்சல் பிரதேசம், சிக்கிம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களுக்கு நிதியுதவி ஒதுக்கப்பட்டுள்ளது. கார்ப்பரேட் நிறுவனங்களில் பயிற்சி வாய்ப்புகள் ஐநூறு நிறுவனங்களில் ஒரு கோடி இளைஞர் இளைஞர்களுக்கு பயிற்சி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப்படும். பட்டினிகளை ஒழிக்க தேர்வு செய்யப்பட்ட நகரங்களில் நூறு ஃப்ரீ ஃபுட் மையங்கள், அதாவது இலவச உணவு மையங்கள் நிறுவப்படும். பிரதான மந்திரி கிராம யோஜனா மூலம் எல்லா காலநிலைகளையும் எதிர்கொள்ளும்படியான சாலைகள் கிராமங்கள் தோறும் அமைக்கப்படும். இருபத்தி ஐயாயிரம் கிராமிய பகுதிகள் பயன்பெறும் என்றும் சொல்கிறார்கள். அங்கு சாலைகள் அமைப்பதை உறுதி செய்யப்படும் என்றும் கூறுகிறார்கள். விவசாய ஆராய்ச்சிக்கு தனி திட்டமும் நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கு ஊக்கப்படுத்தப்படும் என்றும் சுயசார்பான மின்சார உற்பத்தி மையங்கள் நிறுவப்படும் என்றும் கூறுகிறார்கள். ஒரு கோடி வீடுகளுக்கு கூட சோலார் சூரிய ஒளி மின்சார வசதி செய்து தரப்படும். பிரதான மந்திரி பிரதான மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் மூலம் மூன்று கோடி வீடுகள் கூட கட்டப்படும். அதில் ஒரு கோடி வீடுகள் நகர பகுதிகளில் கட்டப்படும் என்றும் கூறுகிறார்கள். வீட்டு வசதிக்காக பத்து லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய போலாவாரம் திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பெண்கள் நல திட்டங்களுக்கு மூன்று லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. முத்ரா கடனுக்கு உச்சகட்ட தொகை பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது முத்ரா லோன் அதிகம் எடுத்திருப்பது இந்தியாவிலேயே தமிழ்நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. பழங்குடி மக்களின் பொருளாதார சமூக வளர்ச்சிக்கான புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஐந்து லட்சம் பேர்கள் இதன் மூலம் பயனடைய முடியும் என்றும் கூறப்படுகிறது. பீகாரில் புதிய விமான நிலையம், புதிய சாலைகள் அமைக்க இருபத்தி ஆறாயிரம் கோடி, புதிய மருத்துவக் கல்லூரிகள் அங்கு நிறுவப்படும்.
தவிர பெண்கள் முன்னேற்றத்திற்கு ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில், அதாவது இடைத்தர வியாபார வளர்ச்சிகளுக்கு என நூறு கோடி ரூபாயின் உதவிகள் கிடைக்கும். இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்துதல் முக்கிய பங்கு பெறுகிறது. கிசான் கிரெடிட் கார்டு ஐந்து மாநிலங்களுக்கு கூட விரிவுபடுத்தப்படும். கரீப் கல்யாண யோஜனா திட்டத்தின் மூலம் எண்பது கோடி பேர்களுக்கு இனி பயனடைய முடியும். பத்தாயிரம் விவசாய பயிற்சி மையங்கள் நாடு முழுவதும் நிறுவப்படும். ஆந்திர பிரதேசத்திற்கு சிறப்பு உதவிகள் பலதரப்பட்ட துறைகளிலும் ஆந்திர பிரதேசத்திற்கு தனி சிறப்பு உதவிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பலதரப்பட்ட துறைகள் மூலம் அவர்களுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாயின் சிறப்பு உதவிகள் அளிக்கப்படுகிறது. வேலை தேடுபவர்களுக்கு புதிய திட்டங்கள். முதன் முதலாக வேலைக்கு செல்பவர்களுக்கு முதல் பிஎஃப் கட்டணத்தை மத்திய அரசே செலுத்தும். மட்டுமல்ல, சுமார் முப்பது லட்சம் பேருக்கு வேலை தேடுபவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக பிரதான மந்திரி சிறப்பு திட்டமும் அறிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் வேலைக்கு செல்லும் பதினைந்தாயிரம் வரை சம்பளம் பெறும் நபர்களுக்கு முதல் மாத சம்பளத்தின் அளவு மத்திய அரசு ஒரு தொகை அளிக்கும். அது மூன்று முறையாக வங்கி கணக்குகளில் நேரடியாக வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது வேலை தேடுபவர்களை ஊக்குவிப்பதற்கும் வேலைக்கு செல்ல ஊக்குவிப்பதற்கும் ஆன திட்டமாக சொல்லப்படுகிறது. மூன்று முறையாக இது கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். பதினைந்தாயிரம் வரை சம்பளம் பெறும் நபர்களுக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது அமிர்தசர் கல்கட்டா தொழில் நகரங்களுக்கு பொருளாதார உதவி, Patna Poona expressway, Raxaul Bhagalpur highway, Bodhgaya Rajpur Vaishali Darbhanga சாலை, புக்சரில் கங்கா நதிக்கு குறுக்கே இருவழி பாலம் அமைப்பதற்காக என மொத்தம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் உயர் கல்வி கற்க பத்து லட்சம் வரையிலான கடனுக்கு அரசு ஆதரவளிக்கும். மூன்று ஆண்டுகளில் நானூறு மாவட்டங்களில் டிஜிட்டல் சர்வே செய்யப்பட்டு அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்படும். இனி பூமி சம்பந்தமான சர்வேக்களும் ரெஜிஸ்ட்ரேஷனும் டிஜிட்டல் மயம் ஆக்கப்படும், முழுவதும் டிஜிட்டலாக பதிவு செய்யப்படும் என்றும் கூறுகிறார்கள். பூமி ரெஜிஸ்ட்ரேஷனின் கீழ் ஆறு கோடி விவசாயிகள் இணைக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. விவசாயம் சார்ந்த துறைகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. காய்கறி உற்பத்தி கிளஸ்டர்கள், படிப்பு, தொழில், திறன் மேம்பாடு, சுயதொழில் போன்றவைகளுக்கு ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் விவசாய பயிற்சி மையங்கள் நாடு முழுவதும் நிறுவப்படும். பத்து லட்சம் வரையிலான கல்வி கடனுதவி அளிக்கப்படுகிறது. நாலு கோடி இளைஞர்களை இலக்காக கொண்டு திறன் மேம்பாட்டு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. ஐந்து வருடத்திற்குள் நான்கு புள்ளி ஒரு கோடி பெண்களுக்கு வேலை கிடைக்கும்படியான வசதிகள் செய்யப்படும். திறன் மேம்பாட்டு விரிவுபடுத்தப்படும். இருபத்தைந்து வகையான தாது பொருட்களுக்கான எக்ஸைஸ் வரி, அதாவது சுங்க வரி நீக்கப்பட்டுள்ளது. சோலார் பேனல் மற்றும் பேட்டரிகளுக்கான வரி இனி தொடராது என்று சொல்லப்படுகிறது. அமோனியம் நைட்ரேட்டுக்கான வரி குறைக்கப்பட்டுள்ளது. பரவாயில்லாத பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். மட்டுமல்ல, அதிக வரிகளை புகுத்தாமலும் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் வரிகளை பரவலாக்கி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பரவலாக்குவதன் மூலம் வரியின் வருவாயை கூட்டியிருக்கிறார்கள்.
இது பரவாயில்லாத நிலையில் தான் தெரிகிறது. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஆதரவு கட்சிகள் என்பதால் அவர்களின் கோரிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதும் தெரிகிறது. தமிழ்நாட்டிற்கென்று தனியாக ஏதும் இல்லை, பொதுவானதான திட்டங்கள் தான் இருக்கிறது என்பது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது. ஏனென்றால் முப்பத்தி ஒன்பது பேர் இருந்தும் மற்ற பீகார், ஆந்திரா போன்றவற்றில் பதினெட்டு பனிரெண்டு பேர் இருந்த பிறகு அவர்கள் சிறப்பு பல நலத்திட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். நம்மால் அது முடியவில்லை. முப்பத்தி ஒன்பது பேர் இருந்தும் அது இயலவில்லை என்பது கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் பொதுவாக பொத்தம் பொதுவாக இந்த பட்ஜெட்டை பரவாயில்லாத பட்ஜெட் என்று சொல்லலாம். நடுத்தர வகை மக்களை கணக்கில் எடுத்து பட்ஜெட் செய்திருப்பதாக தெரிகிறது. இதில் விலை இறங்குவதற்கு வாய்ப்பு என்று பார்த்தோமானால் solar sets, mobile phone battery, mobile phone உதிரி பாகங்கள், இறக்குமதி செய்யப்படும் கேன்சர் மருந்து, கோல்டு, சில்வர், பிளாட்டினம், துணிமணிகள், ஷூக்கள், எக்ஸ்ரே எக்யூப்மெண்ட்ஸுகள், எலக்ட்ரிக்கல் கார்கள், லித்தியம் பேட்டரிகள், காப்பர் சம்பந்தமான பொருட்கள், லெதர் சம்பந்தமான பொருட்கள், மீன்கள், மீன் வகைகள், மீனுக்கு தொடர்புடைய உணவு, மீன் உணவு போன்ற பொருட்கள், பிறகு சில தாதுக்கள். ஏற்றம் என்று பார்த்தால் பிளாஸ்டிக் குட்ஸுகள், அதாவது பிளாஸ்டிக்கில் தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள், அடுத்து விமான போக்குவரத்துகள், சிகரெட்டு, பெட்ரோகெமிக்கல்கள், அமோனியம் நைட்ரேட், பிவிசியில் உருவாக்கப்படும் பொருட்கள். இனி இந்த பட்ஜெட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் பதிவிடுங்கள்.